சர்வே அப்படிங்கிறது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை சர்வே எடுத்து பார்த்தோன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எலெக்ஷனில் வந்து இந்த தடவை சர்வே எடுத்து பார்த்தால இவங்க வந்து வின் பண்ண போகிறாங்க, இவங்க லாஸ் ஆக போகிறாங்க, எக்ஸிஸ்ட் போல், அதுவும் ஒரு சர்வே தான். இந்த தடவை சர்வே எடுத்து பார்த்தவங்களோட படித்தவங்களோட படிக்காதவங்களோட அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் சர்வே தான். அப்போ சர்வேனா என்ன அப்படின்னா ஒரு கணக்கு எடுக்கிறது, அளவு எடுக்கிறது, அவ்வளோதான். நீங்கள் நினைக்கிற மாதிரி சர்வேனா ரொம்ப கஷ்டம் அப்படிலாம் நினைக்காதீங்க. கணக்கு எடுக்கிறதே அளவு எடுக்கிறது. இது எதுக்கு கணக்கும் அளவு எடு எடுக்கிறோம்? ஒரு முடிவுக்கு வரும். இந்த தடவை யார் ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிறது எப்படி முடிவுக்கு வர முடியும்? சர்வே பண்ணால் தான் முடிவு எடுக்க முடியும். இப்போ எட்டு வழிச்சாலைன்னு ஒரு சாலையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த எட்டு வழிச்சாலை எதுக்காக போடுறதுக்கு முன்னால் முதல்ல என்ன வேலையை பார்த்தாங்க?
சர்வே பண்ணணும்.
சர்வே பண்ணாங்க. அப்போ அந்த சர்வேங்கிறது எதுக்காக பண்ணால், இந்த ரோடு போட முடியுமா, எட்டு வழிச்சாலை போட முடியுமா, கோயில் எவ்வளோ நிலம் இருக்குது, எவ்வளோ நிலம் அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்குது, இந்த மாதிரி பல டீட்டெயிலை கேதரிங் பண்ணி நம்ம பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் சர்வே அப்படின்னு சொல்கிறோம். இதில் லேண்ட் சர்வேன்னு ஒன்று படிக்க மாட்டோம். லேண்ட் சர்வேனா நீங்கள் நினைக்கிற மாதிரி நிலம் அளக்கிறது சார் கிடையவே கிடையாது. Land survey is nothing but above the land, நிலத்துக்கு மேலே பண்ணக்கூடிய எல்லா விதமான கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக்டிவிட்டீஸ்லையும் சர்வேங்கிறது ஒன்று இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சிவில்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்.